Hello friends, welcome back to Shahana kitchen.
தக்காளி கத்திரிக்காய் பஜ்ஜி செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. சின்ன வெங்காயம் ஒரு பத்து எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் தேவையான அளவு கருவேப்பிலந்தழை, நாலு பல் பூண்டு, வரமிளகா ஒரு நாலு, ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. தக்காளி பொடி பொடியாக வந்து ஒரு ஆறு தக்காளி எடுத்து நறுக்கி வச்சுக்கோங்க. கத்திரிக்காய் ஒரு ஆறு தக் கத்திரிக்காய் எடுத்து பொடி பொடியாக இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. சாம்பார் தூள் ஒரு கால் டீஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன், சீரகம் மிளகு ஒரு கால் டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு எடுத்து வச்சுக்கோங்க. கத்திரிக்காய் பஜ்ஜி தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் நம்ம தாளிக்க எடுத்து வச்சுருந்த சின்ன வெங்காயம், கருவேப்பிலந்தழை, பூண்டு, வரமிளகா, பச்சை மிளகாலாம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. அதை வந்து எண்ணெயிலேயே நல்லா வந்து வதக்கி விடுங்க. கத்திரிக்காய் கொஞ்சம் எண்ணெயில் வதங்கினதும் கட் பண்ணி வச்ச தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அதையும் கொஞ்சம் ந நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது சாம்பார் தூள், சீரகம், மிளகு, மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சாம்பார் தூள் போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி அதிகமாகவும் வந்து ஊற்றக்கூடாது. தேவையான அளவு ஆட் பண்ணிவிட்டு ஒரு டூ த்ரீ விசில்ஸ் வந்து விட்டோம்னா கத்திரிக்காய் தக்காளி பஜ்ஜி வந்து ரெடி ஆகிடும். இப்போ வந்து நல்லா வெந்திருக்கும். இதை வந்து தண்ணி வடிச்சிட்டு கடைஞ்ச வேலை முடிஞ்சுது.
இப்போது கத்திரிக்காய் தக்காளி பஜ்ஜி வந்து ரெடி ஆயிருச்சு. இது வந்து சாதத்துக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி இறக்கி பரிமாறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.